ஸோ பெஸ்ட்டு வந்து ஈஸி கம்பேரிசன் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல்மோஸ்ட் டபுள் ஆகும் five to six years. But ஆனால் இது வந்து ஒரு ஸ்மால் கேப்பில் நீங்கள் பணம் போட்டு அது திவால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
மார்க்கெட் வாலட்டாலிட்டியில் இல்லை மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷன் வருது அப்படின்னா அந்த டைம்ல large cap stocks எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் சார், மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை கம்பேர் பண்ணும்போது?
பட் லார்ஜ் கேப்பில் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஃபைவ் டு டென் இயர்ஸில் பணம் க்ரோ ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு போடுறதுக்கான விசிபிலிட்டி உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு கிளைண்ட் வந்து க ஒரு நாலஞ்சு கம்பெனியில் கொஞ்சமாக ஒரு எண்பதாயிரம் போட்டிருந்தாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே அவர் பணம் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு.
ஓகே.
அவர் சொன்னது, சார் ஒன்றுமே பார்க்கல, தானாக வளர்ந்துருச்சு. எம்எஃப்பும் போடுறோம், எஸ்ஐபி எல்லாம் பண்ணுறோம், அது அப்போ போட்ட பணம் தானாக வளர்ந்துருச்சு.
ஸ்டாக் பிக் பண்ணும்போது நம்ம லார்ஜ் கேப் கம்பெனிஸ்க்கு அதிக வெயிட்டேஜ் கொடுக்குறதோ இல்லை அது கொஞ்சம் சேஃபாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அதிகமாக அதுக்கு அலோகேட் பண்ணுறதோ ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியா சார்?
ஆமாம், ஏன்னா இப்போ நான் வந்து டெய்லி ஒரு மந்த் ஆன் மந்த் ஒரு கன்சிஸ்டன்ட் Returns வருது, இல்லை இயர்லி ஒரு Returns வருது. பட் ஆனால் மிட் அண்ட் ஸ்மால்க்கு ரிஸ்க் இன்வால்வ் ஆயிருக்கு. ஆனால் எப்போ வரும் எப்படி வரும் தெரியாது, எனக்கு டைமும் இல்லைன்னும் போது எனக்கு ஏதோ ஒன்று daily month month on month வருது, வருஷம் வருஷம் வருதுன்றது தான் எல்லாரும் ப்ரிஃபர் பண்ணோன்னு சொல்லுவோம். இப்போ எல்லாருமே ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா போகிறோன்னா ரெசிடென்ஷியல் ஏரியாவாக எல்லாரும் வீடு கட்டியிருக்காங்களான்னு பேசிக்காக பார்ப்போம். அதே மாதிரி லார்ஜ் கேப்பில் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகுமானா ஆகும், எக்கனாமிக் ஆக்டிவிட்டி சப்போர்ட் பண்ணுமானா பண்ணும், அண்ட் அனாலிஸ் ஃபோக்கஸ் இருக்குமானா இருக்கும், எனக்கு ஈஸியாக நியூஸ் கிடைக்குமானா கிடைக்கும். இது எல்லா ஃபேக்டர்ஸும் உங்களுக்கு லார்ஜ் கேப்பில் உண்டு. அண்ட் ரிட்டர்ன்ஸும் கன்சிஸ்டண்ட்டாக க்ரோ ஆகுமானா ஆகும். ஸோ பெஸ்ட்டு வந்து ஈஸி கம்பேரிசன் இண்டெக்ஸ் ஃபண்ட் வந்து ஒன்ஸ் இன் ஃபைவ் இயர்ஸ் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆல்மோஸ்ட் டபுள் ஆகும் five to six years.
ஓகே.
Large கேப்லேயுமே large cap but double ஆனால் தான் அந்த இண்டெக்ஸ் ஃபண்டும் டபுள் ஆகும். ஸோ உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக ஒரு அண்ட் மார்க்கெட்டுக்கு ஐ மீன் எக்கனாமிக் க்ரோத்துக்கு தேவையான ப்ரைவேட் பேங்க்ஸ் இருக்குது, அண்ட் ஐடி கம்பெனிஸ் இருக்குது. ஐடி தான் வெறும் ஐடி செக்டார் சர்வீசஸ் தாண்டி இன்னோவேஷன் let கம்பெனிஸும் இப்போ நெக்ஸ்ட் லெவல் வந்துட்டு இருக்கு. இருக்கிற இன்ஃபோசிஸ் மாதிரியான கம்பெனியும் வெறும் சர்வீசஸை நம்பி இல்லாமல் இன்னோவேட்டிவாக என்ன பண்ண முடியும், ஏஐ ஸ்பேஸில் டிஜிட்டலில் என்ன பண்ண முடியும்னு லாஸ்ட் டென் இயர்ஸாக எவால்வ் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ ஐடி இருக்குது, அண்ட் அது இல்லாமல் எஃப்எம்சிஜி கம் கண்டிப்பாக இருக்குது. ஸோ இது முக்கிய இது எல்லாமே வந்து ஸ்டெபிலிட்டி அண்ட் எல்லாமே கொடுக்குற ஒரு செக்டார்ஸ் தான். ஸோ அதனால் இது இது வச்சுக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
லார்ஜ் கேப்ல க்ரோத் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஒரு large cap stock multi bagger ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா சார்?
மல்டி பேக்கர்னா எவ்வளோ குயிக்காக டபுள் ஆகுதுன்றது வந்து ஒன் ஆர் டூ இயர்ஸ் மட்டும் இல்லாமல் ஈவன் ஒரு செவன் எயிட் இயர்ஸில் உங்கள் பணம் டபுள் ஆகுது அப்படின்னாலும் it's multi bagger.
Okay.
டபுளை தாண்டி ஒரு லட்சம் போட்டால் எவ்வளோ டென் லேக்ஸோ ஒன் க்ரோர் ஆகுதா அப்படின்றது அது எயிட் இயர்ஸில் ஆகலாம், இல்லைனா டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் ஆகலாம். பட் ஆனால் இது வந்து ஒரு ஸ்மால் கேப்பில் நீங்கள் பணம் போட்டு அது திவால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பட் லார்ஜ் கேப்பில் ஓரளவுக்கு அனலைஸ் பண்ணி நெக்ஸ்ட் ஃபைவ் டு டென் இயர்ஸில் பணம் க்ரோ ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு போடுறதுக்கான விசிபிலிட்டி உங்களுக்கு தெரியும்.
Okay.
For example banks, private banks நான் நிறைய சொன்னேன், ஹெச்டிஎஃப்சி, ஐசிஐசிஐ, எஸ்பிஐ எல்லாமே இருக்குது. இது வந்து அடுத்த பத்து வருஷத்துக்கு இருக்குமானா இருக்கும்.
கிரெடிட் க்ரோத், அதாவது மக்கள் லோன் வாங்குறதுக்கு த யூஸ் பண்ணுவாங்களான்னு கண்டிப்பாக பண்ணுவாங்க. அண்ட் அதோட பாசிபிலிட்டிஸ் இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா தெரியும். ஸோ இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வேல்யூவேஷன்ஸ் குறையும் ஏறும், எல்லா செக்டார்ஸும் காமன், இது ஸ்டாக்கும் காமன். அப்போ குறையும் போது நான் பல்காக பர்ச்சேஸ் பண்ண முடியுமானா தைரியமாக பண்ணலாம்.
Okay
இப்போ எஃப்எம்சிஜி வந்து கன்சம்ஷன் ரிலேட்டடாக பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. அப்போ அதில் ஃபோக்கஸ் பண்ணலாமான்னு தாராளமாக பண்ணலாம். ஸோ இது வந்து எனக்கு தெரியும் அடுத்த ஃபைவ் இயர்ஸில் ரொம்ப சூப்பராக இல்லாட்டியும் எனக்கு வளரும் தெரியும். ஃபைவ் இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ்க்குள்ளே இது வந்து போட்ட பணம் டபுள் ஆகுமானா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அண்ட் டிவிடெண்ட்ஸ் ஓரளவுக்கு கொடுப்பாங்க, அந்த டிவிடெண்ட்ஸையும் ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் வந்து ஈஸியாக அனலைஸ் பண்ணலாம். மல்டி பேக்கர்னால் வெறும் ஒரு பத்து ரூபா ஸ்டாக்கோ ஒரு ரூபா ஸ்டாக் வந்து நூறுரூபா ஆகிறது அது மட்டும்தான் நம்ம கேள்விப்படுவோம். பட் நீங்கள் இந்துஸ்தான் யூனிலிவர், ரிலையன்ஸு இந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் லாஸ்ட் ஒரு ten twenty years thirty years track record எடுத்து நீங்கள் போட்ட பணம் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக போனஸ் கொடுத்துருப்பாங்க, ஸ்டாக் ஸ்ப்ளிட் ஆயிருக்கும் and dividends கொடுத்துருப்பாங்க.
okay
அந்த இது எல்லாம் கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னா large cap can be a biggest multi bagger.
okay
So கன்சிஸ்டண்ட்டாக பயம் இல்லாமல் ஒரு any do it yourself இன்வெஸ்டரோ any investor for that sake நான் சொல்கிறது வந்து ஆரம்பிக்கும் போது நீங்கள் இங்கே ஆரம்பிச்சிங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் வளரும்.
ம்
ஏன்னா ஒரு கிளைண்ட் வந்து க ஒரு நாலஞ்சு கம்பெனியில் கொஞ்சமாக ஒரு எண்பதாயிரம் போட்டிருந்தாரு. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ளே அவர் பணம் வந்து ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு.
ஓகே.
அவர் சொன்னது, சார் ஒன்றுமே பார்க்கல, தானாக வளர்ந்துருச்சு. இப்போ எம்எஃப்பும் போடுறோம், எஸ்ஐபி எல்லாம் பண்ணுறோம், அது அப்போ போட்ட பணம் தானாக வளர்ந்துருச்சு. இது இங்கேருந்து டிவிடென்ஸும் ரெகுலராக வந்துச்சு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இன்னொரு அஞ்சு பத்தாயிரம் வந்திருக்கும். ஸோ அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது இந்த மாதிரி எப்பப்பெல்லாம் உங்களுக்கு பணம் நிறைய இருக்குது, இது வந்து எனக்கு அடுத்த ஃபைவ் இயர்ஸ்க்கு தேவைப்படாது அப்படின்னு இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச அஞ்சாயிரம் பத்தாயிரம் விஷயம் நிறைய அனலைஸ் பண்ணிவிட்டு நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் லார்ஜ் கேப் ஸ்டாக்ஸை கூட பை
மார்க்கெட் வொலாட்டாலிட்டியில் இல்லை மார்க்கெட்டில் ஒரு கரெக்ஷன் வருது அப்படின்னா அந்த டைமில் large cap stocks எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் சார், மிட் அண்ட் ஸ்மால் கேப்பை கம்பேர் பண்ணும்போது?
குறையலாம். பட் ஆனால் அது குயிக்காக ரெக்கவர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ப்ரைவேட் பேங்க்ஸை பொறுத்த வரைக்கும் ஹெச்டிஎஃப்சி கோவிட் டைமில் ஃபிஃப்டி பர்சன்ட் குறைஞ்சிது. பட் உடனே recovery overall stock market increase ஆகும்போது குயிக்லி ஓரளவுக்கு ரெக்கவர் ஆயிடுச்சு, இழந்தது கிட்டத்தட்ட வந்துருச்சு. பட் அங்கேருந்து லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக வளர்ந்துச்சானா கிடையாது.
Okay
Hindustan Unilever last four five இயர்ஸாக வந்து சேம் லெவல்ஸில் தான் ட்ரேட் ஆகுது. அங்கேருந்து குறையுது, ஏறுது, கொஞ்சம் மேலே போகுது, திருப்பி அதே லெவலில் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். இது செக்டருக்கு நடக்குது, இது ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக கிடையாது. அதுக்கு பலதரப்பட்ட reason, raw material, raw material input cost, inflation, மக்கள்கிட்ட வாங்கும் சக்தி, கன்சம்ஷன், இந்த மாதிரி எல்லாமே சேர்ந்து வச்சு தான் ஒரு செக்டார், ஒரு கம்பெனி. பட் இதெல்லாம் தாண்டி கன்சிஸ்டன்ட் க்ரோத் இருக்குமா அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு டென் இயர்ஸ் பெர்ஸ்பெக்டிவ் பார்த்தீங்கன்னா பிரிட்டானியா எங்கேயோ இருந்துச்சு, லாஸ்ட் டென் இயர்ஸில் மிகப்பெரிய வளர்ச்சி. ஐஷர் மோட்டார்ஸ் ஸ்மால் கேப்பாக இருந்து மிட் ஆகி இப்போ அதுவுமே வந்து மிகப்பெரிய கம்பெனியாக உருமாறி இருக்குது. இப்போது அவங்களோட பிஸ்னஸ் க்ரோத் ஆனது கண்டிப்பாக அந்த அதோட பேலன்ஸ் ஷீட்டில் தெரியுது, பேலன்ஸ் ஷீட்டில் தெரியுது, ஸ்டாக் ப்ரைஸில் ரிஃப்ளெக்ட் ஆகுது.
ஓகே.
ஸோ இது எல்லாமே ஒரு நல்ல பிஸ்னஸ் இன்க்ரீஸ் ஆகுது, வேல்யூவேஷன் தெரியுதுன்னும் போது ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாக் ப்ரைஸ்லையும் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
லார்ஜ் கேப்பை பொறுத்த வரைக்கும் எல்லாமே எஸ்டாப்ளிஷ்டான கம்பெனிஸ், நமக்கு ரொம்ப பிரபலம் பரிச்சயமான கம்பெனிஸாகவும் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்டாக்கை பிக் பண்ணுறதுக்கு என்னென்ன செக்லிஸ்ட்லாம் வச்சுக்கணும் சார்?
எனக்கு தெரிஞ்ச கம்பெனின்னு போட வேணாம், brand நல்லா இருக்குது அப்படின்னு போட வேணாம்.
Okay
இது வந்து வளருமா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏஷியன் பெயிண்ட்ஸ் வந்து லாஸ்ட் டூ இயர்ஸாகவே வந்து ஒன்று crude oil impact price increase ஆனது, அதை தாண்டி ரா மெட்டீரியல் மற்ற இன்புட் காஸ்ட்டு அண்ட் பிர்லா ஓப்பஸ் வந்தது. இந்த மாதிரி ரீசன்ஸ்க்காக வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்து குறைஞ்சிருச்சு. இது வந்து இங்கேயே தான் இருக்கும், ஏறிட்டே இருக்கும்னு எதிர்பார்த்தது பார்த்தீங்கன்னா நல்லாவே குறைஞ்சிருக்கு. இங்கேருந்து இன்னும் குறையுமான குறையவும் சொல்கிறாங்க, இல்லை ரெடியூஸ் ஆப்ஷன் தான் எல்லா அனலிஸ்ட்டும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பட் வந்து இங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணலாமான்னா ஓவராலாக நிறைய பேர் பேசுறது வந்து பெயிண்ட் இண்டஸ்ட்ரி ஓரளவுக்கு சேச்சுரேட் ஆயிடுச்சு, பிர்லா ஓப்பஸ் வந்தது மிகப்பெரிய டிஸ்ட்ரப்ஷன்.
ம்
அது வந்து ஒன்ஸ் அவங்க லிஸ்ட் ஆகுறாங்க இல்லைன்னா அவங்களோட ரிசல்ட்ஸ் தெரிஞ்ச பிறகு தான் நமக்கு புரியும். அண்ட் ஈஸியாக already six seven percent capture ஆகிட்டாங்க. அப்போது ஓவரால் பெயிண்ட் இண்டஸ்ட்ரியே இனிமேல் ஒரு மல்டி பேக்கராகவோ ஒரு க்ளோஸ் கார்டடாக இருந்தது ஒரு புது டிஸ்ட்ரப்டர் மாதிரி வந்திருக்காங்கன்னும் போது எல்லாருக்குமே ஒரு அடி. அப்போ பிர்லா ஏஷியன் பெயிண்ட்ஸ் என்ன பண்ண போகிறாங்க, அவங்களும் எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணாலும் once as a sector recover ஆகும்போது ஏஷியன் பெயிண்ட்ஸ் பழைய மாதிரி ரெக்கவர் ஆகுமா, அவங்களோட மார்க்கெட் ஷேர் என்ன, எவ்வளோ போயிருக்குன்றது விஷயம் தெரிய தெரிய தான் தெரியும். ஸோ இதில் ரிஸ்க் எடுத்து நீங்கள் போட்டு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி பர்சன்ட் பார்க்குறது. பட் இதுவே அதே மாதிரி எல்லா கம்பெனிலையும் லார்ஜ் கேப்பாக இருந்தாலும் போட்டுட்டு மறக்கிறது கிடையாது. போட்டு இந்த மாதிரி ரிஸ்க் வரும்போது உங்களால் குறைக்கணுமா இல்லை என்ன பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் வந்து டூ தௌசண்ட் டெனில் ஒரு close to five percent stake எடுத்ததாக லாஸ்ட் ஒரு ஒன் மந்த்தாக நியூஸ் வந்துச்சு ஏஷியன் பெயிண்ட்ஸில்.
okay
இப்போ வந்து அது ஃபுல்லாக செல் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒன்று அவங்க போட்ட பணம் கம்மி, பல பல மடங்கு அவங்களுக்கு Returns வந்துருச்சு லாஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸில். அண்ட் இப்போ விற்கிறதுக்கான ரீசனும் வந்து இதுக்கு மேலே அது பர்ஃபார்மன்ஸ் இருக்குமான்றதை விட ஆல்ரெடி Returns பார்த்தாச்சு, எக்ஸிட் ஆனால் அந்த பணத்தை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வேற எங்கேயாவது போடலாம் அப்படின்ற மாதிரி பல ரீசன் சொல்கிறாங்க.
okay
ஸோ என்ன இதுவாக இருந்தாலும் நம்ம ட்ராக் பண்ணிகிட்டே இருக்கணும். உங்களுக்கு ரிஸ்க் இருக்குன்னா அது பர்மனெண்ட்டாக இல்லைன்னா அடுத்த ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ் இருக்கா, அதுக்கு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவ் வந்து வேறு செக்டாரோ வேறு பேங்க்கோ சாரி வேறு செக்டரோ வேறு ஸ்டாக்கோ கிடைக்குதா அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
okay
so mutual ஃபண்டாக நம்ம பயப்பட வேணாம், நமக்கு பதில் ஒரு ஃபண்ட் மேனேஜர் பார்ப்பார். ரிட்டர்ன்ஸை மட்டும் பார்த்துக்கிட்டே இருந்து பீட்டா அது மாதிரி ஒரு சில ஃபேக்டர்ஸை பார்த்துட்டு நம்ம கண்ணை மூடிட்டு இருக்கலாம் லாங் டேர்ம் அப்படின்னு. ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லார்ஜ் கேப்பாக இருந்தாலும் H D F C bank last four years returns இல்லை பெருசாக, ஹெச்யூஎல் சொன்னோம், இந்த மாதிரி ஏஷியன் பெயிண்ட்ஸ் இப்போது லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக இல்லை. இதெல்லாம் வந்து ரெக்கவர், இன்ஃபோசிஸ் வந்து ரெக்கவர் ஆச்சு, மறுபடியும் ட்ரம்ப் இஷ்யூஸ்னால ப்ராஜெக்ட் டிலேஸ்னால மறுபடியும் ஸ்டாக் ப்ரைஸ் நல்லாவே கரெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ லார்ஜ் கேப்பாக இருந்தால் டிசிஎஸும் நல்லா கரெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக பெரிய Returns இல்லை, ஸோ கம்மி தான் இருக்குது. ஸோ நீங்கள் ஈவன் தோ லார்ஜ் கேப்பாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டாக் அனலைஸோ மார்க்கெட் ட்ரெண்டோ வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இண்டெக்ஸ் ஃபண்டாக இருந்தால் மேபி இந்த கம்பெனி ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரலாம். அண்ட் இந்த Returns மேலே கீழே இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு Returns கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இண்டிவிஜுவல் ஸ்டாக்குன்னும் போது இந்த ரிஸ்க் இருக்குது.
okay
நான் இன்ஃபோசிஸ் ஐடி ஓரியன்டாகவே நான் வச்சுருக்கேன், ஏன்னா நான் ஐடியில் வேலை செய்கிறேன்னும் போது உங்களுக்கு இண்டஸ்ட்ரி செக்டர் பிடிச்சிருக்கும் அண்ட் நம்பிக்கை இருக்கும். பட் ஆனால் லாஸ்ட் டூ இயர்ஸாக யூஎஸில் ரிசெஷன், இன்னமும் அந்த டாக்ஸ் இருக்குது, ப்ராஜெக்ட் டிலேஸ் இருக்குது அப்படின்னும் போது பேலன்ஸ் ஷீட் ரிஃப்ளெக்ட் ஆகலை. அது வந்து உங்கள் ஸ்டாக் ப்ரைஸ்லேயே ரிஃப்ளெக்ட் ஆகாது.
ஓகே
ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எவ்வளோ பணம் ஃபுல்லாக போட்டிருந்தாலும் அந்த ரிஸ்க் இருக்குது. ஸோ இதை மட்டும் நீங்கள் ட்ராக் பண்ணிகிட்டே இருந்தால் மட்டும்தான் நல்ல Returns பார்க்க முடியும்.
நம்ம large cap mutual funds and stocks ரெண்டு பற்றியுமே டிஸ்கஸ் பண்ணோம். ஒரு யங் இன்வெஸ்டர் அவங்களோட போர்ட்ஃபோலியோல லார்ஜ் கேப்க்கு எவ்வளோ எக்ஸ்போஷர் தரலாம், என்ன ஃபார்மேட் ஆஃப் லார்ஜ் கேப்ல அவங்க எக்ஸ்போஷர் வச்சுக்கலாம் சார்?
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பெஸ்ட்டு, ஏன்னா ரிஸ்க்கு கம்மி.
ஓகே.
அண்ட் யங் இன்வெஸ்டர்னும் போது இப்போ தான் விஷயம் தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பிக்கும் போதே வந்து நிறைய தெரிஞ்சுக்கணும், நிறைய அனலைஸ் பண்ணணும் அப்படின்றத விட ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு என்ஏவி வேல்யூவேஷன் என்ன, காஸ்ட் என்ன, கரண்ட் மார்க்கெட் வேல்யூ என்ன, நீங்கள் போட்ட பணம் அண்ட் எப்படி க்ரோ ஆகுது, இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து ரிலேட்டட் நியூஸ் தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. ஓவரால் உங்களுக்கு புரிஞ்சிடும். ஒரு டூ த்ரீ இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸில் வந்து உங்கள் சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டும் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கும் வந்து அதை பற்றின விஷயம் தெரியும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டாக்குக்கு வந்தீங்கன்னா உங்களால் பெட்டர் ஆப்ஷன்ஸ், பெட்டர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். எடுத்தோடனே ஸ்டாக் போயிட்டு பணம் போயிடுச்சு அப்படி இல்லைன்னா தெரியல அப்படின்னா யாரையும் நம்பி பண்ணுறீங்கன்னா உங்களால் சஸ்டைனபிளாக லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால் மியூச்சுவல் ஃபண்டில் ஆரம்பிங்க, அதுலேயுமே இண்டெக்ஸ் ஃபண்டில் ஆரம்பிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற எம்எஃப் போட்டுட்டு ஒன்ஸ் ஒரு பணம் கன்சிடரபுளாக அக்யூமுலேட் பண்ணிட்டோம்னு தோணுச்சுன்னா ஸ்டாக்ஸில் லார்ஜ் கேப்பில் ஆரம்பிங்க. ஸோ that வந்து உங்கள் ஜேர்னி, ஏன்னா குயிக்காக த்ரீ ஃபோர் இயர்ஸில் நம்ம எல்லாத்தையும் முடிக்க போகிறதில்ல. It's long term. இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் எங்கே இன்வெஸ்டர்னு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இன்னொரு முப்பது நாற்பது வருஷம் இருக்குது நீங்கள் வேலை செஞ்சு முடிக்க, இல்லைனா பிஸ்னஸோ கெரியரோ படிக்கிறதோ எல்லாமே ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் சிக்ஸ்டீனா ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. ஸோ அந்த நாற்பது வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு அஞ்சு வருஷம் முதல்ல தெரிஞ்சுக்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அடுத்த முப்பது வருஷம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை விட உங்கள் ஃபேமிலி சர்க்கிளோட நீங்கள் ப்ராப்பராக விஷயம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அவங்க எல்லாரை விட நீங்கள் பெட்டராகவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும், இன்னும் பெரிய லெவலுக்கு போக முடியும்.
அடுத்தது ப்ளூ சிப். இந்த லார்ஜ் கேப்போட நம்ம ப்ளூ சிப்பை வந்து ரிலேட் கம்பேர் பண்ணி பார்க்க முடியுமா? ரெண்டுத்துக்கும் என்ன difference sir?
One and the same தான் சொல்லணும் blue chip companies, large cap கம்பெனிஸ்னு.
Okay
ஏன்னா கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் மிட் கேப்னா டேர்ன் அரவுண்ட் ஸ்டோரின்னு சொல்லுவோம். ஒரு downfall இருக்கும், அங்கேருந்து அவங்க எப்படி மீண்டு வராங்க.
okay
மேபி ஒரு எக்கனாமிக் டவுன் டவுனோ ரிசெஷன் மாதிரியான சுச்சுவேஷன், இல்லை ஒரு மர்ஜர் ரிலேட் ஆகுது, இல்லை ஒரு ஸ்கேண்டல் மாதிரி ஏதோ ஒன்று மாட்டிக்கிட்டாங்க, அக்கௌண்டிங் இஷ்யூஸ் இதில் மாட்டிக்கிட்டாங்க, இல்லை பிரச்சனை ஆயிடுச்சு, அங்கேருந்து டேர்ன் அரவுண்ட் ஆகி அவங்க மறுபடியும் மிட் கேப்பாக நெக்ஸ்ட் லெவல் போகிறாங்கன்னும் போது மிட் கேப் வந்து ஒரு Returns அதிகமாக இருக்கும். பட் லார்ஜ் கேப் வரும்போது மிகப்பெரிய விஷயம் இருக்காது. அனலிஸ்ட் எல்லாம் ஃபோக்கஸ்டாக இருக்கும். எல்லா ஃபண்ட் ஹவுஸுமே வந்து இதோட டார்கெட் ப்ரைஸ் கொடுப்பாங்க, நெக்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்ஸில் எங்கே போகும், அண்ட் அவங்களோட இன்வெஸ்டர் ப்ரெசன்டேஷன்ஸ் எல்லாமே நடக்கும், கான் கால்ஸ் இருக்கும். இது வந்து ஒரு லைம் லைட்லேயே இருக்க மாதிரி.
okay
so large cap பொறுத்த வரைக்கும் ஆர் ப்ளூ சிப்னு நம்ம சொல்கிறது ரீசன். ஸோ அதனால் இது அகைன் நீங்கள் கேட்ட லார்ஜ் அண்ட் ப்ளூ சிப்க்கு வந்து பெரிய ரெண்டுமே ஒன்று தான். சில பேர் ப்ளூ சிப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு கூட சொல்லுவாங்க, சிலர் லார்ஜ் கேப்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், ரெண்டுமே கிட்டத்தட்ட சேம்.
டிஐஒய் இன்வெஸ்டர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல லார்ஜ் கேப்பை சூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அந்த ஃபண்ட்ஸ்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் எவாலுவேட் பண்ணணும் சார்?
என்னென்ன ஃபண்ட் எனி ஸ்கீம் பார்த்தீங்கன்னாலும் லார்ஜோ மிட்டோ மிட் அண்ட் ஸ்மால் எந்த கேட்டகரி போனாலும் அவங்களோட போர்ட்ஃபோலியோ, எந்த கம்பெனி எந்த ஃபண்ட் ஹவுஸ் எடுக்கிறோமோ அவங்களோட போர்ட்ஃபோலியோ நம்ம அந்த ஃபண்ட் ஹவுஸ்லேயே போய் பார்க்கலாம். இல்லை மணி கண்ட்ரோல் மாதிரியான third party websites, Money Control, E T Money and Value Research இதில் வேணால் பார்க்கலாம். அவங்க போர்ட்ஃபோலியோ என்ன, ஃபுல்லாக லார்ஜ் கேப்பில் மட்டும்தான் பணம் போட்டிருக்காங்களா லார்ஜ் கேப்பாக இருந்தால், இல்லை செபி சொன்ன மாதிரி ஒரு டென் பர்சன்ட் வரைக்கும் மிட்டு, ஒரு அகெயின் இன்னொரு டென் பர்சன்ட் ஸ்மாலு, ஒரு அந்த பர்சன்டேஜ் வந்து வேரி ஆகும், எக்ஸாக்டாக எனக்கு தெரியல. பட் ஆனால் இந்த மாதிரி ப்ரொப்போசிஷன் இருக்கா அப்படின்றத அனலைஸ் பண்ணலாம். அண்ட் அந்த அந்த ஃபண்டோட அந்த ஸ்கீமோட பீட்டா அது வந்து ஒன்றுக்கு மேலே இருக்குது அப்படின்னா Returns வந்து அதிகமாக Returns வரும், குறைஞ்சா அதிகமாக குறையும்.
Okay
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அண்ட் ஷார்ப் ரேஷியோ இந்த மாதிரி ஒரு சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப டீப்பாக பார்த்து நம்ம அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி பண்ணுறதை விட ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டில் போடுறது பெஸ்ட்டு. லார்ஜ் கேப்பாக இருந்தால் அவங்க ட்ராக் ரெக்கார்ட் லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து டாப் ஃபைவ்ல இருக்காங்களா இல்லை டாப் டென்னில் இருக்காங்களா, அந்த ஃபண்ட் ஹவுஸோட பர்ஃபார்மன்ஸ் என்ன, ஃபண்ட் மேனேஜர் எவ்வளோ வருஷமாக இருக்கார், இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் பார்த்தா நமக்கு ஒரு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ அப்போ வந்து நான் லார்ஜ் கேப்பில் ரிஸ்க் எடுக்கிறது கம்பேர்ட் டு இண்டெக்ஸ் ஃபண்ட் பண்ணலாமா அப்படின்றது ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
okay
அப்போ நீங்கள் லார்ஜ் கேப்பில் போகிறத விட இண்டெக்ஸ் பெஸ்ட்டுன்னு தோணுச்சுன்னா இண்டெக்ஸே போயிடலாம். நம்ம ரொம்ப உட்காந்து அனலைஸ் பண்ண வேணாம். எனி ஃபண்ட் ஹவுஸ் கண்ணை மூடிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். I mean compared to large இதுலனா இன்னும் நிறைய அனாலிசிஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
okay
but index fund எனக்கு நிஃப்டி ஃபிஃப்டி மேலே நம்பிக்கை இருக்குது, இந்தியாவோட க்ரோத் ஸ்டோரி மேலே நம்பிக்கை இருக்குன்னா ஃபஸ்ட்டு வளர போகிறது இந்த இந்த டாப் ஃபிஃப்டி கம்பெனிஸ் தான். அப்போ தைரியமாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்.
thank you sir, thank you so much.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.